ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னன்னாக்கா, இதுதான் சிங்கப்பூரில் நம்ம வேலை பார்க்குற இடம், ஜூராங் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. இதில் நாங்கள் எப்படி வேலைக்கு எதில் போகிறோம், எவ்வளோ வேகமாக போகிறோம், நான் எங்களுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த அடுத்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இதுதான் ஜூராங் ஐலாண்ட் செக் பாயிண்ட். இதில் கேமரா எடுக்கக்கூடாது. நான் அதுக்கப்புறம் செக் பாயிண்டை தாண்டிட்டு உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். தண்ணியை பாருங்கள், செக் பாயிண்டை தாண்டி வருது. செக் பாயிண்டை தாண்டி வந்தாக்கா இப்படி தான் மழை, சரியாந்திர மழை. மழை பெஞ்சு அதான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கு. இதில் தான் போகணும். போயிட்டு இந்த மலையிலேயே நனைஞ்சு போகணும். லாரி தான். அங்கெல்லாம் பஸ்ஸிலலாம் போகல, ஃபுல்லாக இந்த மாதிரி இதை அப்புறம் அங்கே போகிறேன். அந்த மாதிரி தான் லாரி. லாரியில் தண்ணி அடிக்கும், தூவனமும் அடிக்கும். இதெல்லாம் மீறி தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கோம். எல்லாம் சொல்லுவாங்க சிங்கப்பூரில் ஜாலியாக இருக்கும். இப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாமே கஷ்டம்தான். அப்புறம் ஏன்டா அங்கே போகிறீங்கன்னு தான் கேட்பீங்க. என்ன பண்ணுறது? பிறகு பேசிப்போம். பாருங்க, ரூல்ஸ் எல்லாம் இப்படி தான் கரெக்டாக பார்க்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனதுன்னா ஃபைன். டிரைவர் போகிறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம். இங்க பாருங்க, மலையில் ஏறிக்கிட்டு இந்த மலையோட மலையாக வந்து வீடு வந்து வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுக்கு போக மாட்டோம். ஒரு கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்கணும், சமைக்கிறதுக்கு ஜாமான் வாங்கணும். அந்த மலையிலே நனைஞ்சு போய் ஓடி போய் வாங்கிட்டு வரணும். நிறையா இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் சப்போர்ட் பண்ணாக்கா அடுத்த வீடியோவில் நான் எவ்வளோ அப்டேட் பண்ணுமோ பண்ணுறேன். ம் இப்படி தான் மழை விட்ட பிறகு வெளியில் போய் கடையில் போய் ஜாமான் வாங்கணும். இதான் மார்க்கெட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு ஃபிஷிங் மார்க்கெட்டு. சரிங்களா? இது கடை தெருவு, நம்ம கடையில் போய் ஜாமான் வாங்குற இடம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.